ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வித்துறை டேப்லெட் அண்ட் லேப்டாப் வந்து நமக்கு ஹெச்எம்ஸ்க்கு அண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லேப்டாப் அண்ட் டேப்லெட் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எப்படி வந்து அந்த லேப்டாப்பையும் நம்ம டேப்லெட்டையும் வந்து பராமரிக்கிறது, எப்படி வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து அவங்க வழிமுறைகளாக வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எம்எஸ் லாகின் மூலமாக அந்த கையடக்க கணினி மற்றும் மடிக்கணினிகள் பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சரை வந்து நியமிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டீச்சர் வந்து அவங்களுடைய எம்எஸ் லாகின் மூலமாக கையடக்க கணினி மற்றும் மடிக்கணினியின் பெறப்பட்டதுக்கான ஏற்பினை, அதாவது அக்னாலேஜ்மெண்ட் வந்து முதல்ல கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த டேப்லெட்டையும் லேப்டாப்பையும் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லணும் இல்லைங்களா? ஸோ அந்த அக்னாலேஜ்மெண்ட் வழங்குறதுக்காக நீங்கள் வந்து ஒரு டீச்சரையே வந்து அப்பாயிண்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த டீச்சர் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அந்த டீச்சர்ஸில் ஒருத்தவங்கள தான் நீங்கள் நியமிக்க போகிறீங்க. ஸோ எம்எஸ் லாகின், அவங்களுடைய எம்எஸ் லாகினில் போயிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஸ்கூலுக்கு எங்களுக்கு லேப்டாப்பு அண்டு டேப்லெட் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற தகவலை அவங்க வந்து தெரிவிக்கணும். அடுத்தது நம்ம வாங்கின அந்த டேப்லெட் அண்டு லேப்டாப்பை பயன்பாட்டிற்கு உகந்ததாகவும் எந்தவித தொழில்நுட்ப கோளாறுகள் இல்லாமலும் இருக்கிறத உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவங்க கொடுத்துருக்க அந்த லேப்டாப்பில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, அதை வந்து ஈஸியாக பயன்படுத்துறதுக்கு முடியும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், உறுதி தெரிவிக்கணும். அடுத்தது இனிஷியல் கான்ஃபிகரேஷன் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். டேப்லெட்லேயும் சரி லேப்டாப்லேயும் சரி அந்த வழிகாட்டுதல் படியாக நம்ம வந்து முறையாக அந்த இனிஷியல் கான்ஃபிகரேஷன் செட்டிங்கை முடிச்சிடணும். அப்புறம் நம்ம டேப்லெட்டுக்கும் சரி மடிக்கணினிக்கும் சரி IMEI number அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ கையடக்க கணினிக்கு IMEI number இருக்கும் டேப்லெட்டுக்கு, மடிக்கணினிக்கு வந்து சீரியல் நம்பர் இருக்கும். இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏதாவது ஒரு ரெக்கார்டில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் இது வந்து மேபி தேவைப்படலாம். இப்போ நம்மளுக்கு தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டேப்லெட்டுக்கு IMEI number வச்சு ட்ராக் பண்ணிடலாம். அதே போல் லேப்டாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் வச்சு ட்ராக் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறாங்க. அடுத்தது டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸை தவிர்த்து வேறு யாருமே வந்து இந்த டேப்லெட்டையோ இல்லை வந்து லேப்டாப்பையோ பயன்படுத்தக்கூடாது. அதே போல் டெய்லியும் நம்ம வந்து டேப்லெட்டையும் அப்புறம் நம்மளுடைய லேப்டாப்பையும் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது மேலே எதுவும் தூசு படியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் எடுத்து அதை வந்து தொடச்சி மெயின்டைன் பண்ணணும். நம்மளுக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருது டேப்லெட்லேயோ இல்லை வந்து லேப்டாப்லேயோ அப்படின்னா சில தொழில்நுட்ப கோளாறு கூட டெக்னிக்கல் வந்து ஒர்க் பண்ணாமல் கூட வந்து போகலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பார்த்தீங்க கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உடனே வந்து அந்த ஃபால்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கணும்.
டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கற்றல் கற்பித்தல் பணிகளில் லேப்டாப்பு இல்லை வந்து டேப்லெட்டை வந்து பயன்படுத்துகிறப்ப அதோட பேட்ரி லெவல், அப்புறம் அதனுடைய சார்ஜ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். ஃபுல் சார்ஜில் இருக்கா, இந்த சார்ஜில் நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து பயன்படுத்தணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேனுஃபேக்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில வழிகாட்டுதல் வழங்கியிருப்பாங்க. எப்போ வந்து சார்ஜ் போடணும், எப்படி வந்து சார்ஜர் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கிளாஸ் ரூமில் பயன்படுத்துகிறப்ப சார்ஜ் போட்டுக்கிட்டே பயன்படுத்தக்கூடாது. அது டேப்லெட்டாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, சார்ஜர்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு தான் வந்து பயன்படுத்தணும். சார்ஜ் போட்டுக்கிட்டே பயன்படுத்தக்கூடாது. அதே போல் நம்ம சார்ஜ் போடுற இடம் வந்து கிளியராக நம்மளுக்கு பவர் கிடைக்கிற இடமா இருக்கணும். ஏன்னா வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணாத ப்ளக் பாயிண்ட்ஸ்லாம் போட்டு சரியில்லாமல் நம்ம பண்ணோன்னா சம்டைம்ஸ் வந்து எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டான இடத்துல நல்ல பவர் வர இடத்துல தான் வந்து நீங்கள் சார்ஜ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஈவினிங்கில் கரெக்டாக வந்து டேப்லெட்டையும் லேப்டாப்பையும் சுவிட்ச் ஆஃபோ இல்லை ஷட் டவுனோ வந்து கரெக்டாக செய்யணும். அதே போல் காலையில் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிம் கார்டு பயன்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதத்துக்குமே வந்து 110 ரூபாய் வந்து பள்ளி மானியத்துலேருந்து, ஸ்கூல் கிராண்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஜூன் 2024 மாதத்துக்கான மானியம் ஏற்கனவே வந்து விடுவிக்கப்பட்டுருச்சு. ஜூன் மாதத்துக்கு வந்து ஏற்கனவே விடுவிச்சிட்ருப்பாங்க. இப்போ ஜூலை 2024லேருந்து மார்ச் 2025 வரைக்கான மானியமும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Thank you.